எவ்வளோ?
ஸ்டார்டிங் பிரைஸ்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் தரலாம்.
ஆ
இந்த மாதிரி புடவைலாம் ஒரு கிலோ இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்கண்ணா, ஒரு கிலோ இரநூறு கிராம், ஒரு கிலோ முந்நூறு கிராம், அது மாதிரி டிஷ்யூ புடவை கொண்டு வாங்க.
okay okay okay
ஒரே புடவைக்கு நான் எழுபதாயிரம் ரூபாய் தரேன். இந்த வீடியோல என்ன சொல்றேன்னா அது கண்டிப்பா கிடைக்கும்.
okay
ஒரு டிஷ்யூ புடவை ஒரு கிலோ முந்நூறு கிராம் நானூறு கிராம் நீங்க கொண்டு வாங்க. ஒரு புடவைக்கு எழுபதாயிரம் ரூபாய் நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இந்த மாதிரி வெள்ளி பார் வசதி முத கொண்டு நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
okay.
உங்க புடவைய வெள்ளி பாராவே உங்களுக்கு நான் கொடுத்துருவோங்கண்ணா.
ஓ, வெள்ளி பாருமா? அது இதுவே நல்லா வெயிட்டா இருக்குங்கண்ணா.
இந்த கரை எடுத்து இப்படி உரசினீங்கன்னா நல்லா திருநூறு கலர் வருது பாருங்க.
ஆமா, நல்லா திருநீர் கலர் வந்துருக்குங்க.
இது மாதிரி திருநூறு கலர் வருது வந்து ஒரிஜினல் வெள்ளி ஜருகைங்க.
ஒரிஜினல் வெள்ளி ஜருகை.
சும்மா ஜருகை அப்படிங்கிறதுக்கு மட்டும் வேல்யூ வரது இல்லைங்க.
ஓகே ஓகே.
இந்தியாவிலேயே காஞ்சிபுரத்துல தமிழ்நாட்டுல மட்டும்தான் வெள்ளியும் தங்கமும் மிக்ஸ் பண்ணி ஓட்டுன ஜருகை.
Erode ல இருக்கு. சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல எல்லாம் இருக்காங்க இல்லையா? இப்ப அவங்களுக்குலாம் வந்து நீங்க இதெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க?
ஆனா வாட்ஸ்அப் மூலியமா நமக்கு இமேஜஸ் அனுப்ப இது கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்கண்ணா.
ஆமா.
அந்த ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்கண்ணா. நீங்க தமிழ்நாட்டுல இல்லைங்கண்ணா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எங்க வேணாலும் இருங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. பிரைஸ் சொல்றோம், ஓகேனா லொக்கேஷன் சென்ட் பண்ண ஒன் ஹவர் அட் லோக்கல்னா ஒரு மணி நேரம்னா, ஒரு அவுட்டர்னா ஒன் டேக்குள்ள மேக்சிமமா வந்து நாங்க வாங்கிக்குவோங்க.
ஓகே ஓகே
டோர் ஸ்டெப் டெலிவரி எல்லா ஊர்லயும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே.
சர்வீஸ் சார்ஜ் நாங்க வாங்குறதே இல்லைங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கேங்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா. உங்களை பத்தி நம்ம யூஎஸ் கார்டு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்கண்ணா.
அண்ணா ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம்.
ஆ
அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்க சேனல்ல போட்டு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு நன்றி. எங்களை நம்பி கொடுத்து வியாபாரம் பண்ண எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே
இப்ப புது சப்ஸ்கிரைபருக்கு இந்த டீடைல்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவா நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
ஓகே. நம்ம ஷாப் எக்ஸாக்டா எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
நான் ஸ்ரீ லக்ஷ்மி பட்டு சென்டருங்கண்ணா, Erode மெயின் பன்னீர்செல்வம் பார்க் சிக்னலேங்கண்ணா. கரெக்டா சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொகேட் ஆயிருக்குங்கண்ணா. நீங்க வந்தீங்கன்னாவே நம்ம கடை லொகேட் பண்ணிக்கலாங்கண்ணா.
பழைய பட்டுப்புடவை எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க. அது எப்படி கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி சாரீக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
நான் இப்ப நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
பார்க்காத மக்கள் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நல்லா இன்னொரு வாட்டி தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. பட்டு புடவைனா பட்டுக்கு வேல்யூ கிடையாதுங்கண்ணா.
ஓகே.
நீங்களே கேட்கும் போது என்ன கேட்டீங்க, பட்டு புடவைக்கு பணம் தரீங்க அப்படின்னு.
பழைய ஆமா.
முதல்ல பட்டுக்குங்கிறது வேல்யூவே கிடையாது. மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பட்டுல வர ஜருகைக்கு தான் வேல்யூங்கண்ணா.
ஓகே
இதை நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன், பட்டுல வர ஜருகைக்கு தான் வேல்யூங்கண்ணா. அந்த ஜருகையோட அடர்த்தியும் பார்டர் சைஸும் உடம்புல எவ்வளவு ஜருகை இருக்கிறதும் பொறுத்தும் உங்களுக்கு ஐநூறு ரூபாயில இருந்து நாங்க ஹையஸ்டா வாங்கின பிரைஸுங்கண்ணா.
ஓகே ஓகே.
லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், எழுபதாயிரம் ரூபா கொடுத்து ஒரே ஒரு புடவை எழுபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஆமா. ஓகே.
அதனால ஸ்டார்டிங் பிரைஸ் எந்த கடையில ஐநூறு ரூபாயில இருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்க வாங்கின புடவைகள் இருக்குங்கண்ணா. இப்ப அது இல்லாம ஜருகைனா என்ன, பட்டுனா என்ன, ஜருகையில பல குவாலிட்டி இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, ஜருகின. ஆமா.
ஒரிஜினல் இருக்கு, டூப்ளிகேட் இருக்கு, மிக்சிங் இருக்கு, இன்னொன்னு டெஸ்டிங் ஜருகைன்னு ஒண்ணு இருக்குங்கண்ணா.
ஓகே
மெயின் திங் அதுதான். இப்ப அதிகமா டெஸ்டிங் ஜருகை தான் வெளியே வருது. புதுசா மக்கள் பட்டு புடவை கடைக்கு போய் வாங்குறீங்க அப்படின்னா டெஸ்டிங் சர்டிபிகேட் இருந்தா மட்டும் ஒரிஜினல் ஜருகை கேட்டு வாங்குவேன்.
ஓகே ஓகே
டெஸ்டிங் ஜருகை வாங்கி ஏமாந்துடாதீங்க.
ஓகேண்ணா.
இப்ப ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் ஜருகை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கறத நான் சொல்றேன் பாருங்க. இதுதான் ஜருகையோட கரைங்கண்ணா, தெரியுது பாத்தீங்களா?
ஓகேண்ணா.
இந்த கரை எடுத்து இது உரசினீங்கன்னா நல்லா திருநூறு கலர் வருது பாருங்க.
ஆமா, நல்லா திருநீர் கலர் வந்துருக்குங்க.
இது மாதிரி திருநூறு கலர் வருது வந்து ஒரிஜினல் வெள்ளி ஜரிகை.
ஒரிஜினல் வெள்ளி ஜரிகை.
ஒரிஜினல் வெள்ளி ஜரிகைங்க. சும்மா ஜருகை அப்படிங்கிறதுக்கு மட்டும் வேல்யூ வரது இல்லைங்க.
ஓகே. ஓகே.
தமிழ்நாட்டுல இல்லைங்க, இந்தியாவிலேயே காஞ்சிபுரத்துல தமிழ்நாட்டுல மட்டும்தான் வெள்ளியும் தங்கமும் மிக்ஸ் பண்ணி ஓட்டுன ஜருகை. காஞ்சிபுரம் வேர்ல்டு ஃபேமஸ் ஆனதுன்னா ஏன்னா இந்த பட்டு புடவை அவ்வளவு யூனிக்கான ஒரு பீஸ்.
ஓகே.
இதுல வெள்ளியை மிக்ஸ் பண்ணி ஓட்டுனால மட்டும்தான் இப்ப எல்லாமே இந்த அளவுக்கு வேல்யூ போகுது. ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் வரைக்கும் நீங்க தந்து வாங்கியிருக்கீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இது உண்மையா என்ன நினைப்பாங்க மக்கள்?
ஆ. ஆ.
சும்மா வீடியோ கோசரம் பேசுறேன் அப்படி.
ஆமா.
இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது சிம்பிளா லாஜிக்கா நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இந்த பட்டு புடவையை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்கன்னா அப்ப வெள்ளி விலை தங்க விலை என்ன?
ஆமாங்க. கம்மியா இருந்திருக்கும்.
ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆமா.
இப்ப தங்கமும் வெள்ளி விலை என்னங்கன்னா அதனால மட்டும்தான் இது எல்லாமே ரேட் அதிகமா போகுது.
ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஓகே.
வெள்ளி விலை கிராம் நூறு ரூபா நூத்தி ரெண்டு ரூபா இன்னைக்கு விக்குது. ஆனா இவங்க வாங்கும் போது பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபா நீ வாங்கியிருப்பாங்க.
ஓகே. ஆமா.
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு எட்டு மடங்கு ஏறினாலதான் இந்த பட்டு புடவைங்களா இன்னைக்கு ஹை வேல்யூ விற்கிறதுக்கு காரணம்.
ஓகே.
இந்த டைம்ல பட்டு புடவை விற்கிறது பெஸ்ட் ஆப்ஷனுங்க என்னை கேட்டா.
ஓகே.
ஏன்னா இப்ப மார்க்கெட் பீக்ல இருக்கு.
ஆனா இன்னொன்னு என்னன்னா, பழைய பட்டு புடவைன்னு சொன்னீங்க இல்லையா, நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா வச்சிருக்காங்க அப்படின்னா சில இதெல்லாம் கிழிஞ்சிருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்க எடுத்துக்குவீங்களா?
ஆனா நம்ம வந்து இதோட ஜருக பர்பஸுக்கு மட்டும்தான் எடுக்கிறாங்கண்ணா.
ஓகே.
கிழிஞ்சு போனது, டீ காபி கொட்டினது, நஞ்சு போனது, எலி கடிச்சது, இத்து இத்து போனது.
ஓகே.
இப்ப உங்களுக்கு உள்ள ஒரு புடவை இருக்கு, நான் காட்டுறேங்க.
ஓகே.
இத்து இத்து எப்படி அக்கக்கா போயிருந்தாலுமே பரவாயில்லைங்கன்னா நல்ல பிரைஸுக்கு நம்மளால எடுத்துக்க முடியுங்கண்ணா. நீங்க கம்பேர் பண்ணிட்டு கூட வாங்க, லக்ஷ்மி பட்டு சென்டர்ல கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்கும்.
ஓகே. ஓகே. இப்ப தங்கம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆனா இதுல வந்து தங்கம்லாம் போட்டு எந்த ஜரிகையுமே ஓட்டலைங்க.
ஓகே.
ஜஸ்ட் அத வந்து வெள்ளி நூல்ல தங்க கோட்டிங் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இது பியூரா வந்து மேக்சிமம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து வெள்ளியால மட்டும்தான் நெஞ்சிருப்பாங்க.
ஓகே.
இந்த உங்களுக்கு இந்த கலர் வித்தியாசம் கொஞ்சம் லைட்டா மின்ற மாதிரி தெரியுது பாத்தீங்களா?
ஆமாங்க.
இந்த கலர் கோட்டிங்ல தான் உங்களுக்கு வந்து கோல்டு இருக்கும்.
கோல்டு இருக்கும்.
மற்றபடி தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இதுல வந்து சில்வர் தான் இருக்குமே தவிர வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் இந்த மின்ற கோட்டிங் கோசரம் தான் கோல்டு கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஆனா கோல்டு இல்லாம இல்ல, கோல்டு இருக்கு, ஆனா ரொம்ப ரொம்ப அதுல கம்மியா தான் இருக்கும்.
ஓகே.
சிலருக்கு வந்து டவுட் இருக்குங்கண்ணா, இந்த புடவைக்கு நம்ம கரெக்டான வேல்யூ தான் கொடுத்தோமா அப்படின்னு.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கவங்களுக்கு மெல்டிங் ஆப்ஷன் ஒண்ணு புதுசா கொண்டு வந்திருக்கோம்னா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய புடவைகள்லாம் கொடுக்குவாங்க பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் நான் காட்டுறேங்க எப்படின்னு. இந்த மாதிரி வெள்ளி பார் வசதி முத கொண்டு நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
உங்க புடவைய வெள்ளி பாராவே உங்களுக்கு நான் கொடுத்துருவோங்கண்ணா.
ஓ, வெள்ளி பாருமா? அது இதுவே நல்லா வெயிட்டா இருக்குங்கண்ணா.
உங்களுக்கு புடவையை பொறுத்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பார் சைஸ் மாறுங்கண்ணா. இப்ப வந்து ஒரு புடவை ரெண்டு புடவை வந்து உருக்குறதுனால வந்து உங்களுக்கு லாஸ் தான் ஆகுங்க.
ஆமாங்க.
ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய புடவையை உருக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் வேல்யூ கிடைக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட் வரும்ண்ணா இப்பெல்லாம்?
வெள்ளி பொருளா இல்லைங்கண்ணா, வெள்ளி பார் தான்.
ஓகே.
பார் கிலோ எவ்வளவோ அதை கால்குலேட் பண்ணி வாங்கியோ நமக்கு ஜஸ்ட் ப்ராசஸ் சார்ஜ் மட்டும்தாங்கண்ணா.
ஆமா. ஓகே. இப்போ நம்ம ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப Erode ல இருக்கு. சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல எல்லாம் இருக்காங்க இல்லையா, இப்ப அவங்களுக்குலாம் வந்து நீங்க இதெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க?
ஆனா வாட்ஸ்அப் மூலியமா நமக்கு இமேஜஸ் அனுப்பலாம். இது கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்கண்ணா.
ஆமா.
அந்த ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்கண்ணா. நீங்க தமிழ்நாட்டுல இல்லைங்கண்ணா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எங்க வேணாலும் இருங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, பிரைஸ் சொல்றோம், ஓகேனா லொகேஷன் சென்ட் பண்ண ஒன் ஹவர் அட் லோக்கல்னா ஒரு மணி நேரம்னா, ஒரு அவுட்டர்னா ஒன் டேக்குள்ள மேக்சிமமா வந்து நாங்க வாங்கிக்குவோங்க.
ஓகே. ஓகே.
டோர் ஸ்டெப் டெலிவரி எல்லா ஊர்லயும் பண்ணிட்டு இருக்கோம்னா சர்வீஸ் சார்ஜ் நாங்க வாங்குறதே இல்லைங்கண்ணா.
ஓகே.
நீங்க இவ்வளவு தூரம் கூப்பிட்டு, சப்போஸ் நீங்க தஞ்சாவூரோ திருச்சி ஏதோ ஒரு பக்கம் இருக்கீங்க, அங்க நாங்க கூப்பிட்டு ஜருகை இல்ல டூப்ளிகேட்டா இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்க சர்வீஸ் சார்ஜ் வந்து இப்போ வரைக்கும் எந்த கஸ்டமர் டீமே பண்ணதே இல்லைங்கண்ணா.
ஓகே. ஆ. ஓகே.
இப்போ வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், நல்லா போயிருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா நம்ம இந்த வீடியோல என்ன சொன்னோமோ அதே மாதிரிதான் நடந்துக்கிட்டோம்னா உண்மை என்னமோ இந்த தொழில்ல என்னமோ உண்மை அதை மட்டும் தான் நாங்க பேசி வியாபாரம் பண்ணோம்.
ஓகே.
அக்கா இந்த புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கணும், ஐயாயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துருக்கோமே தவிர நேர்ல போயிட்டு அக்கா இல்லைங்கக்கா புடவை போன்ல பார்க்கும்போது பெருசா இருந்தது இப்ப கொஞ்சம் சின்னதா இருக்குங்க, அங்க போய் நான் ஐநூறு ரூபாய்க்கு குறைக்கிறதோ ஆயிரம் ரூபாய்க்கு குறைக்கிறதோ அந்த மாதிரி வேலை செய்யணும்.
ஆமா.
இங்க வந்து ஐநூறு ரூபாய்க்கு சொன்ன பொருள் ஐயாயிரம் ரூபாய்க்கு சொன்ன பொருள் ஐநூறு ரூபாய் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேமே தவிர ஒரு ஐநூறு ரூபாய் குறைச்சு எந்த கஸ்டமருக்கு கொடுத்ததே இல்லை. நீங்க கஸ்டமர் கமெண்ட்ஸ் எடுத்து பாருங்க, அந்த கஸ்டமருக்கு போன் பண்ணி கேளுங்க இங்க நம்பி கொடுக்கலாமான்னு. அந்த கஸ்டமர் கேட்டு விசாரிச்சுட்டு கூட வந்து கொடுங்க.
ஓகே.
வெள்ளி ஜருகை என்னங்கிறத பாத்துட்டோம்னா காப்பர் ஜருகைங்களா. இப்ப காப்பருங்க, அதாவது காப்பர் என்ன என்னன்னா நமக்கு செம்பு.
காப்பர் ஜரிகை. ஓகே. ஓகேங்க.
இந்த செம்பு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரெட் கலர்ல வருது பாத்தீங்களாங்கண்ணா.
ஆமாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா காப்பர் ஜருகைங்கண்ணா.
காப்பர் ஜரிகை.
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய வேல்யூல போகாது. அதே மாதிரி செவப்பா இருந்தா எல்லாமே போகாதுன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது.
ஆ. ஓகே.
இந்த புடவையை பாத்துக்கோங்க. இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே மிக்சிங் பண்ணி ஓட்டுவாங்க.
நல்லா இது மிக்சிங் பண்ணி.
ஆமாங்க, இது வந்து பியூருங்க, ஒரிஜினல்.
ஓகே. ஓகே.
இது அதே மாதிரி பியூர்ல டூப்ளிகேட்டுங்க.
ஓகே.
பியூர் செம்பு, பியூர் சில்வர். இப்ப இது பாத்தீங்கன்னா ரெண்டும் மிக்சிங் ஆனதுங்க.
ம். ஓகே.
இது கலர் டிஃப்ரெண்டா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க.
ஒயிட்டும் இந்த ரெட்டு சேர்ந்தா எப்படி வருமோ அந்த மாதிரி வருங்க.
ரெட்டும் சே கலந்த மாதிரி. ஆமா.
இதுக்கு பேரு தான் வந்து மட்டை ஜருகை. இது வந்து ரைட்டா ரெட் கலர்ல தான் வரும். ஆனாலும் ஒரு வேல்யூ கண்டிப்பா போகுங்க.
கண்டிப்பா போகும்.
கண்டிப்பா இது ஒரு வேல்யூ போகும்.
ஓகே.
நம்ம என்ன பண்ணுவோம், வீட்லயே உரசி பார்த்து இந்த மாதிரி ரெட் கலர் வந்து போகாதுன்னு சொல்லி விட்டுருவோம். ரெட் கலரா வந்தாலும் ஒரு சில புடவைகள் வேல்யூ போகுங்கிறத இதை நான் காட்டினேன்.
ஆமா. ஓகே. இப்ப பட்டு புடவைன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப பட்டு புடவைன்னா எல்லா ரேட்லயும் இருக்கும், எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. இப்ப எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி அமௌண்ட் கிடைக்குங்களா?
நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, பட்டு புடவையில வர ஜருக ஒரிஜினலா நீங்க கேட்டு வாங்க. பட்டு புடவையில அபூர்வா பட்டு இருக்கு, ஃபேன்சி பட்டு இருக்கு, காஞ்சிபுரம் பட்டு இருக்கு, ஆர்என்கேவி பட்டு இருக்கு, நிறைய பட்டு இருக்குங்கண்ணா.
ஆமா.
நாம என்ன சொல்றோம்னா பட்டுங்கிறத மறந்துடும்.
ம்.
பட்டுக்கு வேல்யூ கிடையாது, அதுல வர ஜருகைக்கு தான் வேல்யூ. சோ ஜருக ஒரிஜினலா நீங்க கேட்டு வாங்குங்க. நான் இப்ப வந்து மூணு வெரைட்டி என்னென்னு பார்த்தோம்னா சரிங்களா, இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ரேட்ல இருக்குங்கண்ணா.
<coughs> ஆமாங்க.
ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், எல்லாமே வாங்குறோம். அது மாதிரி எப்படி இதை வந்து நாங்க ரேட்டு பார்ப்போம் அப்படின்னாங்கன்னா, இது பாருங்க எவ்வளவு சின்னூண்டு பார்டருங்கண்ணா.
ஓகே. ஆமா.
இதெல்லாம் வந்து பேசிக் சாரீஸுங்கண்ணா.
ஓகே.
இப்ப இது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை விட கொஞ்சம் பெரிய பார்டரா வரும்ண்ணா.
ஆமா.
பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரேட்டுங்கண்ணா. இப்ப வந்து இது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை விட கொஞ்சம் பெரிய பார்டரா வரும்ண்ணா.
ஆமா.
இதுக்கு ஒரு ரேட்டுங்கண்ணா. இப்படி வந்து புடவையை நீங்க அமுச்சு விட்டீங்கன்னா தான் அதோட பார்டர் சைஸ் என்ன, முந்தானி சைஸ் என்னங்கிறத பொறுத்து போகணும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், டபுள் சைடு பார்டரா சிங்கிள் சைடு பார்டரான்னு பார்ப்போம்.
ஓகே.
இப்போ இது பாத்தீங்கன்னா சிங்கிள் சைடு பார்டர், ஆனா கொஞ்சம் பெரிய பார்டர் தெரியுதுங்களா?
ஓகே. ஆமா, நல்லா பெருசா இருக்கு.
அதே மாதிரி முந்தி பாருங்க இந்த அளவுக்கு இருக்குங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டார்டிங் பிரைஸ் ஒரு நாலாயிரம் ரூபாய் அது மாதிரி தரலாங்கண்ணா.
ஆ. ஓகே.
இப்போ வந்து நீங்க கேட்கலாம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எந்த மாதிரி புடவை எடுக்கிறோம் அப்படின்னு.
ஆமா.
பட்டு புடவைகளே லக்ஸூரியான புடவைகளுக்கு கண்டிப்பா அந்த அளவுக்கு ரேட் கிடைக்குங்கண்ணா.
ஓகே.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த புடவை பேர் வந்து ஜக்காடு புடவைங்கண்ணா.
ஓகே.
இந்த புடவை நாங்க சுமாரா எவ்வளவுக்கு வாங்கியிருப்போம் நீங்க சொல்லுங்க. இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஒர்க்கு தான் இருக்குங்கண்ணா.
எனக்கு தெரிஞ்சு
இதுல வந்து எந்த ஒரு இடத்துலயுமே உங்களுக்கு வந்து ஜருகை இல்லாம இருக்காதுங்க.
ஆமா, ஃபுல்லாவே. ஓகே.
தெரியுதுங்களா?
ஆமாங்க.
எந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு, இதோட பார்டர்லாம் எவ்வளவு பெருசு இருக்கு, உடம்புல பாருங்க எவ்வளவு ஜருகை இருக்கு அப்படின்னு.
ஆமா.
இதோட வெயிட் என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ நூத்தி இருபத்தஞ்சு கிராமுங்கண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கிற புடவைங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ்ங்கண்ணா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் தரலாம்.
ஆ, எவ்வளோ? ஆ. நாற்பத்தையாயிரம் வரைக்கும் தான்.
நாற்பத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் தரலாம் இந்த வெயிட்ல இருக்கிற ஒவ்வொரு சாரீஸ்க்கு.
ஓகே.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பட்டு புடவையிலே லக்ஸூரியான புடவையா வந்தது.
ஓகே.
இந்த புடவையோட ஏஜ் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்குண்ணா.
ஆனா கிட்டத்தட்ட இந்த புடவைலாம் ஒரு அறுபது வருஷத்துக்கு முற்பட்ட புடவை. இதுக்கு பேரு தான் டிஷ்யூ புடவைங்க. அப்படியே லைட்டா பாருங்களேன், மின்னும் புடவை.
ஓகே. ஆமாங்க.
இதுலதான் நான் சொன்ன அந்த கோல்டு கோட்டிங் கொஞ்சம் சேர்த்தி வரும். இந்த மாதிரி புடவைலாம் ஒரு கிலோ இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்கண்ணா, ஒரு கிலோ இருநூறு கிராம், ஒரு கிலோ முந்நூறு கிராம், அது மாதிரி டிஷ்யூ புடவை கொண்டு வாங்க.
Okay. Okay. ஓகே.
ஒரே புடவைக்கு நான் எழுபதாயிரம் ரூபாய் தரேன். இந்த வீடியோல என்ன சொல்றேன்னா அது கண்டிப்பா கிடைக்கும்.
Okay.
ஒரு டிஷ்யூ புடவை ஒரு கிலோ முந்நூறு கிராம் நானூறு கிராம் நீங்க கொண்டு வாங்க. ஒரு புடவைக்கு எழுபதாயிரம் ரூபாய் நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருங்க, பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்கண்ணா, உங்களுக்கு அந்த அளவுக்கு பழைய புடவைங்க.
Oh
கிட்டத்தட்ட இது ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த புடவைங்க.
okay.
இந்த மாதிரி புடவைங்களுக்கு கண்டிப்பா அந்த பிரைஸ் நாங்க கண்டிப்பா தரோங்க. ஜக்காடு புடவையும் பாத்துட்டோங்க. ஜக்காடு விடவும் டிஷ்யூக்கு தான் உங்களுக்கு அதிக ரேட் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு புடவையுமே பாத்துட்டோங்க.
ஓகே.
நான் மக்கள்கிட்ட ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன புடவை எல்லாம் இருக்கும்னா ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது, அது வந்து ரொம்ப தூரத்துல இருந்து இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அவங்க வந்து அவ்வளவு தூரம் வந்து நம்மளால எடுக்க முடியாது. நீங்க நம்பி கொரியர் அமுச்சு விடுங்க, நாங்க என்ன ரேட் சொல்றோமோ அது கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே.
ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா அதுக்கு அந்த புடவைக்கு நாங்க கொடுத்துட்டு போயிருவோம்.
ஆமா.
டிராவல் டைமும் மிச்சம். கொரியரா சின்ன சின்ன புடவைகளை அமுச்சு விட்டீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். பெரிய புடவைகளுக்கு நாங்களே நேர்ல வந்து வாங்கிக்கிறோம். அது இல்லாம ஆரம்பத்துல நம்ம ரெண்டு வீடியோ உங்க சேனல்ல போட்டோம்னா உங்க சேனல்ல போட்டு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு நன்றி.
ஆமா.
எங்களை நம்பி கொடுத்து வியாபாரம் பண்ண எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்ண்ணா.
ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறீங்க, நன்றிங்கண்ணா.
Thanks அண்ணா.
ஓகே.